ஜானகி சந்தியா சீரியலில் எனக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரகுராம் வந்து கேட்குறாங்க, இப்போ சாருமதிக்கு சடங்கு வந்து செய்யறதுக்கு லேட்டாக செஞ்சுட்டா என்ன ஆக போகுது, என்ன செஞ்சு கிழிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நினைக்கிறீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்களாக இருக்கிறது நாங்களாம் சுத்தமாக வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பந்தா பண்ணுவீங்களா? எனக்கு என் பொண்ணுக்கு இங்கே தான் சடங்கு வந்து செய்யணும், அதுபடி எனக்கு எந்த விதத்துலையும் சந்தேகம் இல்லை. மொதல் சடங்கு என் பொண்ணுக்கு வந்து செய்யட்டுமே மாப்பிள்ளை, அதுதானே கேட்குறேன். இந்த சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டீங்களா? மாயா எங்கள் வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டு பொண்ணுக்கு தான் முதல்ல சடங்கு வந்து செய்வோம். மாயா ஒன்றும் உன் வீட்டு பொண்ணு இல்லையா, உன் பொண்ணுன்னா தனலட்சுமி தானே. நாங்கள் யார் வேணாலும் மாயாவை பற்றி பேசுவோம், திட்டுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? நானும் ஆரம்பத்துலேருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ஓவராக திமிரா தான் பேசுகிற. மாயாக்கு இப்போ சடங்கு தான் செய்வோம், சாருமதிக்கு செய்ய மாட்டோம், அடுத்தது தான் செய்வோம். உன்னால் என்ன செய்ய முடியும்? அப்போனா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட வேண்டிதான். சரி நிப்பாட்டிக்க. நானும் ஆரம்பத்துலேருந்து யோசிச்சு பார்த்தேன், சாருமதி வந்து நிச்சயம் இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாலாம் செட் ஆக மாட்டான்னு எனக்கு அப்பயே வந்து மனசில் வந்து தோணுச்சு. சரி வாக்குறுதி கொடுத்துட்டோமே, நிப்பாட்ட வேணான்னு தான் நினச்சேன். நீ என்ன ஓரா திமிரா பேசுகிற, இந்த கல்யாணம் வந்து நடக்காது அப்படியே நம்ம ரகுராம் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. உடனே சாருமதி அப்பா வந்து மகாலிங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. வார்த்தையெல்லாம் தப்பாக வருது, என் பொண்ணை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், ஆனால் மதிப்பு மரியாதை தெரியாத வீட்டில் வந்து என் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு ரகுராம் வந்து வாடா போடான்னு சொன்னோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன் தொலைச்சி போடுவோம் தொலைச்சி, எங்கள் அண்ணன் வார்த்தையை கேட்டு ஊரே கட்டுப்பட்டு நிற்கும், ஆனால் நீ வந்து எப்படி இருக்க, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு அடிக்கலாம்னு சொல்லி கை வாங்குறாங்க அந்த இடத்துல. டேய் துஸ்தர கண்டா தூர விலகணும்டா, அசிங்கத்தை தொட்டா நமக்கு தாண்டா அசிங்கன்னு சொன்னோன்னே இங்கே வந்து நிற்க சொல்கிறாங்க. நான் உனக்கு அசிங்கமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு மகாலிங்கம் வந்து திட்டுறாங்க. நீங்கள் ஒன்றும் எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு எடுக்கலை சரிங்களா? அப்படி இருக்க சூழ்நிலை நீங்களாம் யார் என்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு? மணியும் பத்மாவும் மட்டும் பேசினா போதும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த வீட்டில் நானே வந்து முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி மணி வந்து பேசுகிறாங்க. சம்மந்தி நீங்களாவது இந்த சபை மத்தியில் என்னை விட்டு கொடுக்காம பேசுங்க, அப்படி பண்ணிங்கன்னா எனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கும். இங்கே முடிவு எடுக்கணும்னா ரகுராம் மட்டும்தான் முடிவு எடுக்கணும். அவருக்கு பேச்சுப்படி தான் இந்த குடும்பம் இல்லை இந்த ஊரே பின்பற்றுறது. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கிற நாங்கள் யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டோம், இதுதான் எங்களோட குணம். பத்மாமா நீங்களாவது சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, ரகுராம் சொன்னதுக்கு தான் முழு அர்த்தங்கிறாங்க. நீங்களாவது உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் புருஷனுக்கும் சொல்லி புரிய வைங்க. நான் பேசியிருக்கணும் முன்னாடியே, பேசாமல் விட்டது தப்பு தான். அண்ணன் நான் பார்த்துக்கிறேண்ணே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? எங்கள் அண்ணனை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுவ, ரகுராம்னா எவ்வளோ பெரிய மதிப்பு மரியாதைன்னு இந்த ஊர் ஃபுல்லாக வந்து விசாரித்து பார்த்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் வந்து நல்ல விதமாக தான் சொல்லுவாங்க. அவரை போய் வந்து வாடா போடான்னு சொல்கிற, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. சமந்தி நீங்களும் எங்களை கை விட்டுட்டீங்களா? கையை விடுறது நாங்கள் இல்லை, நீங்கள் தான். நீங்கள் தான் இந்த மாதிரி கேவலமான ஃபேமிலியில் வந்து சம்மந்தம் வச்சுக்க மாட்டேன்னு. நீங்கள் முதல்ல சீனு வந்து உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னானா இந்த பொண்ணை மாமாவுக்கு விருப்பம்னா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட்டான், அவ்வளோதான் தவிர சீனு நீ கல்யாணம் என்னப்பா இப்போ நிப்பாட்டினா கூட உனக்கு எப்படிப்பா நினைக்கிற அப்படின்னு சொல்லி சீனிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, மாமா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொன்னேன். மற்றபடி இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே இல்லை. அதான் மாப்பிள்ளைக்கே விருப்பம் இல்லைன்ட்டான்ல, இனிமேட்டு எதுக்கு மானங்கட்டு போய் இங்கே நிற்கிற, இங்கேருந்து போக வேண்டியதானே, அதை பார்வதி சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமனோட ஒய்ஃப் தான் பார்வதி, அவங்களோட அக்கா தான் இங்கே வந்திருக்காங்க, சாருமதியோட அம்மா. நீ சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எதுவாக இருந்தாலும் வந்து பெரிய மனுஷன்னா அது நம்ம ரகுராம் தான். அவர் பேச்சுப்படி தான் நாங்கள் எல்லாரும் பேசுவோம். மாயாவை நாங்கள் வந்து எடுத்தறிஞ்சு பேசுவோம், திட்டுவோம். ஏன்னா மாயா வந்து எங்கள் வீட்டு பொண்ணு, அவளுக்கு பற்றியா நாங்கள் பேசுகிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பார்வதியும் இதை கேட்டுன்னு ஆடி போயிட்டாங்க. உடனே பாட்டி வந்து கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நாங்கள் எல்லாம் எப்போதும் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருப்போம். மாயா வந்து எங்கள் வீட்டு பொண்ணு, அவளை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கு எந்த உரிமையும் இல்லை. ரகுராம் நீ கரெக்டாக தானே முடிவை தாண்டா எடுத்த, இவங்க ஆரம்பத்துலேருந்து பேச்சே சரியில்லை, என்ன இவ்வளோ கேவலப்படுத்தி நம்ம அசிங்கப்படுத்தி நிப்பாட்டுறாங்க, ஊர் உலகமே வந்து நமக்கு வந்து கட்டுப்பட்டு நிற்கும். அது பயத்தில் இல்லை, மரியாதைனால. ரகுராம்னா எப்போதும் நியாயவாதி. ஆனால் ரகுராம் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை பற்றி தப்பாக பேசுகிற ரகுராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. முதல்ல மாயா வந்து வீட்டில் இல்லைன்னு, மாயா வீட்டில் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன சொன்ன, அசிங்கமாக இல்லை உனக்கு, தனலட்சுமியும் ஜானகி வீட்டில் இல்லைன்னு அவங்கள பற்றி பேச உனக்கு யார் யா உரிமை கொடுத்தா? அவங்க வீட்டில் இருக்காங்க இல்லை, அதெல்லாம் எங்கள் பிரச்சனை. அப்போனா எங்கள் குடும்பம் அசிங்கப்பட்டு நிற்கணும் தானே கடைசி நேரத்தில் வந்து நீ பேச ஆரம்பிக்கிற, இதெல்லாம் சொல்ல உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணை உன்னோட பெரிய வசதி வாய்ப்பு வாய்ந்த குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், என் பொண்ணுக்கு என்னையா குறைச்ச அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து கத்துறாங்க. அப்பா என் மனசுன்னு ஒன்று இருக்குது, அப்பாவை அசிங்கப்படுத்தி சபையில் வந்து கௌரவ குறைச்சலாக வந்து ஒட்டுமொத்த குடும்பம் நடத்துகிறாங்க. கல்யாணம் பண்ண போன மாப்பிள்ளையும் பிடிக்கலன்ட்டான், அவங்க மாமனார் மாமியார் சொந்த பந்தம் யாருமே வேணான்ட்டாங்க ஒன்று. அப்படி இருக்க சூழ்நிலை இங்கே என்ன மான மரியாதை எல்லாத்தையும் வந்து விட்டு அவங்க காலில் வந்து விழுவ சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து கையோட வந்து இழுத்துட்டு போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஒன்றா நிற்கிறாங்க. நம்ம மாயாவுக்கு வந்து பெருமிதமாக இருக்குது, சாருமதிக்காக நம்மளை விட்டு கொடுப்பாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சாருமதிக்காக என்ன யாருமே வந்து விட்டு கொடுக்காம இந்த வீட்டில் இருந்திருக்காங்கன்னா இதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஜானகிக்கு இதெல்லாம் கேட்டோன்னா சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா நம்ம ரமணி பாட்டியாக இருக்கட்டும், பார்வதி, பத்மா இவங்க எல்லாரும் வந்து அப்பப்போ வந்து நல்லாவே வந்து திட்டுவாங்க, சதி பண்ணி துரத்தணும் தான் பார்ப்பாங்க மாயா. ஆனால் ரகுராம் சொல்லிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக மாயா வந்து எங்கள் வீட்டு பொண்ணு, எங்கள் வீட்டை பற்றி பொண்ணை பற்றி பேச உனக்கு யாரையா உரிமை கொடுத்தான்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கத்தோட ஃபேமிலி எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டாங்க. வெளியில் வந்தோடனே எனக்குன்னு ஒரு மனசு இருந்துச்சுப்பா, நான் அவனோட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் அதில் மண்ணள்ளி போட்டுட்டீங்களே, ஏன்பா உன்னை இதை விட நல்ல இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி நான் கொடுக்குறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம மகாலிங்கம், ஏன்பா அப்பனா எனக்குன்னு ஆசை கனவு எதுவுமே இல்லைல்ல, உங்களை நம்பி தானே உங்கள் வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்தேன் நான் மாட்டுக்கும், நீங்கள் தானே சீனுவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி பேசுனீங்க. நான் என்ன மற்றவங்கள மாதிரி லவ் பண்ணேன்னா இல்லை வேறு யாரையாவது கூட்டிகிட்டு ஓடி போனானா? எதுவுமே பண்ணலையே, நான் மாட்டும் உட்காந்துட்டு இருந்தவனை பிடிச்சி இவன் தான் உன்னோட மாப்பிள்ளை, இவன் தான் உன்னோட மாப்பிள்ளைன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஆழமாக வந்து ஆசையை வளர்த்து விட்டது நீங்கள். நீங்கள் ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிவிட்டு அந்த பழியெல்லாம் தூக்கி ஏன் மேலே போடுவீங்களா? இது ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீனுவை மேலே நான் எவ்வளோ அன்பு பாசம் காதல் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு புரிய வைக்கணும்னா நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கன்னு சொல்லி ஒரு கிளாஸ் மட்டும் இருக்குது, அதை எடுத்து கழுத்துக்கிட்ட கொண்டு வராங்க. அதுக்குள்ளே வந்து மகாலிங்க கடுப்பாயி அதை தூக்கி எறிகிறாங்க. நான் இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிறேம்மா, இப்போதாம்மா இந்த அப்பா பண்ண தப்பே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இல்லைப்பா அங்கே போனால் ரகுராம், சிவராமன், மணி, பத்மா, பார்வதி எல்லாருமே உங்களை கௌரவ குறைச்செல்லாம் நடத்துவாங்க, கேவலமாக அசிங்கப்பட்டு நிற்பீங்க. அது கூட எனக்கு பார்க்குறது கஷ்டமாக தான் இருக்கும். பிள்ளைக்கு ஒன்றுன்னா அப்பா வந்து உசுரை கொடுத்து காப்பாற்றணும். புள்ள ஆசைப்பட்ட வாழ்க்கைக்காக அவங்க காலில் ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி நான் விழுவுறேன், விழுந்தாவது இந்த மகாலிங்கம் உனக்கான வாழ்க்கையை வந்து நான் வந்து ஏற்பாடு பண்ணி தரமா, இது இந்த அப்பா உனக்கு கொடுக்குற நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உள்ளே போகிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.